பிரியமான தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் மறையுரை கேட்கின்ற நீங்கள் இன்று சற்று ஆழமாக இன்றைய மறையுரை நம்முடைய விசுவாசத்தின் மையத்தை, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் மையத்தை, கிறிஸ்தவ வாழ்வுக்கான ஊற்றை நமக்கு மையப்படுத்தி வழங்குகிறது. கடந்த நான்கு வாரங்களாக நாம் ஒரே பகுதியிலிருந்து நற்செய்தியை வாசிக்க கேட்டோம். இன்று ஐந்தாவது வாரத்திலே அந்த நற்செய்தி பகுதியின் இறுதி வாசகத்தை கேட்டோம். யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முழுவதுமே வாழ்வு தரும் உணவு பற்றிய இயேசுவின் போதனை. ஐந்து வாரம் ஆண்டவர் இயேசு நமக்கு மறைக்கல்வி நடத்தினார். நற்கருணையை பற்றிய மறைக்கல்வியை படிப்படியாக கிளிப்பிள்ளைக்கு படிப்பது போல கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைத்தார். இன்று அதனுடைய உச்சமான நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் விசுவாசத்தின் மையம் எது என்பதை தெல்ல தெளிவாக எந்த விதத்திலும் அதை சமரசம் செய்து கொள்ளாமல், இதுதான், இதை நீ ஏற்க விரும்பினால் வாழ்வாய், இல்லை என்றால் நீ அழிந்து போவாய் என்பதை உறுதியாக சொல்லுகிறார். முதலிலே இந்த மறையுரை கேட்பதற்கு முன்பு நாம் யோசுவாவை போல, ராயப்பரை போல கிறிஸ்தவர்களாக ஒரு முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுக்காத யாருமே வெற்றி பெற்றதில்லை. நன்றாக நான் படிப்பேன், சரியாக படித்து நிறைய மதிப்பெண் எடுத்து வெற்றி பெறுவேன் என்று முடிவெடுக்கிறவன் அந்த முடிவை நோக்கி அவன் பயணிக்கிறான். விளையாட்டிலே வெற்றி பெறுவேன், வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன், தொழிலில் வெற்றி பெறுவேன். நீங்கள் முடிவெடுக்க வேண்டும், தீர்க்கமான முடிவெடுக்க வேண்டும். அந்த முடிவெடுப்பது என்பது நான் இப்படித்தான் வாழப்போகிறேன், இப்படி வாழ்ந்தால் நான் வெற்றி உண்டு என்று வாழ்வதுதான் அந்த தீர்க்கமான முடிவு. டிசிஷன் மேக்கிங், டிசிஷன் மேக்கிங் என்பார்களே, அந்த தீர்க்கமான முடிவை இயேசு நம்மை பார்த்து கிறிஸ்தவ வாழ்விலே எடுக்க சொல்கிறார். இந்த ஆலயம் முழுவதும் மக்கள் கூடியிருந்து என்ன பயன்? இந்த பங்கில் இருக்கிற எல்லாரும் நவநாளுக்கு வந்து என்ன பயன்? நீங்கள் ஆண்டவருக்குரியவர்களா? ஆண்டவருக்குரியவர்களாக வாழ்கிறீர்களா? ஆண்டவருக்குரியவர்களாக வாழ்ந்தால் நற்கருணை தான் நம்முடைய வாழ்வின் மையம் என்று நம்புவீர்கள், புரிந்து கொள்வீர்கள். அந்த நற்கருணையை ஆராதித்து அதை உண்டு நற்கருணை பாட்டுகின்ற வழியிலே வாழ்வீர்கள். ஆக நற்கருணையை குறித்து முடிவெடுக்க ஆண்டவர் அழைக்கிறார். எப்படி முடிவெடுப்பது? அதற்கு நாம் இந்த ஐந்து வாரமும் நான்கு வாரமும் நாம் கேட்ட மறையுரையை சற்று நான் பின்னோக்கி எடுத்து சென்று உங்களை இன்றைய மறையுரைக்கு கொண்டு வருகிறேன். முதல் வாரத்திலே ஆண்டவர் நமக்கு உணவளிக்கிறவராக, வாழணும்னா சாப்பிடணும். We eat to live. எவ்வளவு நாள் சாப்பிடாம இருக்க முடியும்? அந்த உணவு இல்லைன்னா நம்ம செத்து போயிருவோம். அதனால்தான் மனிதன் உழைப்பது ஓடுவதெல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு என்பார்கள்.
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், உணவு கொடுத்தவங்க எல்லாம் உயிர் கொடுத்தவங்கன்னு நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஆக இயேசு மக்கள் வாழ்வு பெற விரும்பினார். ஆகவே தன்னுடைய மறைபோதனையை கேட்க வந்த எல்லாருக்கும் ஐந்து அப்பங்களை பழுக்கி அவர்கள் வயிறார உண்ண வைத்தார். ஆக ஆண்டவர் உணவளிக்கிறவர், நிறைவளிக்கிறவர், நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர் என்பதை பார்த்தோம் முதல் வாரம். இரண்டாவது வாரத்திலே அந்த மக்கள் வயிறார உண்ட மக்கள் இயேசுவை தேடிக்கொண்டு வருகிறார்கள். மீண்டும் ஆண்டவர் அக்கறைக்கு போய்விட்ட போதும் படகில் ஏறி அவர்கள் எல்லாரும் ஓடி வருகிறார்கள். ஆக ஆண்டவரை தேடுகிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆண்டவர் கொடுக்கிற அருளுக்காக, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்திற்காக, அவர் செய்கிற புதுமைக்காக தேடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த வருகிற வியாழக்கிழமை பாருங்கள், வேளாங்கண்ணியிலே லட்சோப லட்ச மக்கள் கூடி வருவார்கள். எதற்காக வருகிறார்கள்? இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடுவதற்கா? இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று பிரகாசமாக சாட்சியம் பகர்வதற்கா? இல்லை. வேளாங்கண்ணிக்கு போனால் என் பிள்ளைக்கு நல்ல படிப்பு வரும், நோய் நீங்கும், நலம் பெறும் என்று வருகிறார்கள். அப்படித்தான் இரண்டாவது வாரத்திலே அந்த மக்கள் இயேசுவை தேடி வந்தார்கள். ஆண்டவர் இயேசு முகத்தில் அடித்தால் போல் சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு எங்கும் முகத்தாட்சணியம் பார்ப்பதே இல்லை. நீங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நேற்று வயிறார அப்பங்களை உண்டதால் தானே வந்திருக்கிறீர்கள். இப்படியே அப்பத்துக்காகவும் உணவுக்காகவும் எவ்வளவு நாள் அலைய போறீங்க? உண்மையான உணவுக்காக எப்பொழுது அலைய போகிறீர்கள்? உங்களுக்கு வாழ்வு கொடுப்பது, உங்களுக்கு நித்திய வாழ்வை கொடுப்பது, உங்களுக்கு நிரந்தரமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒன்றுக்காக எப்படா அலைய போறீங்க? உடனே அவங்க எல்லாம் சொன்னாங்க, நிலை வாழ்வை தருகிற உணவு. நேத்து அப்பந்தான் கொடுத்தீங்க, இன்னைக்கு நிலை வாழ்வு தருகிற ஒரு இன்னும் சிறப்பான அப்பம். சுந்தரம் பேக்கரி பிரெட்டை விட கார்மெட் பேக்கரி பிரெட் நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு அவன் எல்லாம் கேட்கிறான், அந்த பிரெட் நல்லா இருந்துச்சு, நீங்க அதை விட நல்லதா தர்றதுன்னு சொல்றீங்களே, அதை கொடுங்க ஆண்டவரே என்று கேட்டார்கள். ஆண்டவர் அப்பொழுதுதான் தன்னுடைய போதனையை தொடங்குகிறார். அந்த உணவை எங்களுக்கு எப்போதும் கொடும் ஆண்டவரே, அந்த உணவை எங்களுக்கு எப்போதும் கொடும் என்று கேட்டபோது அப்பொழுதுதான் ஆண்டவர் வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே என்று இரண்டாவது வாரத்துல முடிச்சிடுறார். மூணாவது வாரத்துல அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் ஆகுது. இவர் நாசரேத்திலிருந்து வர்றவர், மாதா சூசையப்பருடைய மகன் தான், இது எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தவருங்கிறாரே, நானே வானத்திலிருந்து இறங்கி வந்த உணவுங்கிறாரே, இதை எப்படி புரிந்து கொள்வது? நமக்கு இவரை தெரியாதா? இவருடைய தாய் மரியாள் தானே, தந்தை சூசை தானே, இவருடைய குடும்பம் நமக்கு தெரியுமே என்று அவர்கள் சொல்லுவதையும், ஆனால் ஆண்டவர் உங்கள் முன்னோர்கள் உண்ட உணவு போல அல்ல, அதை உண்டவர்கள் செத்து போனார்கள். நான் தரும் உணவை உண்கிறவன் சாக மாட்டான் என்று சொல்லி ரெண்டாவது வாரத்தை மூணாவது வாரத்தை முடிச்சிடறார். நாலாவது வாரத்துல வந்து ஆண்டவர் தீர்க்கமாக கடந்த வாரம் சொன்னார். நாம சொன்ன சாகாம இருப்பதற்கு மூன்றாவது வாரத்துல மூணு மருந்து சொன்னேன். யாராவது ஞாபகம் வச்சிருக்கீங்களா? நம்ம சாகாம இருக்கணும்னா மூணு மருந்து. அதெல்லாம் எங்க இருக்குது? நான் வைக்கிற பிரசங்கமும் வேஸ்ட்டு, நீங்க கேட்கறதும் வேஸ்ட். எதுவுமே நமக்கு நிலைச்சிருக்கிறது இல்லை. இறைவார்த்தையை விட மற்ற எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு அலையிறோம். ஆண்டவரை நம்ப வேண்டும். இயேசுவே ஆண்டவர் என்று நம்புவது. ரெண்டாவது இறை வார்த்தை, நாம் கேட்கிற இறை வார்த்தையின்படி வாழ்வது. மூன்றாவது தகுதியோடு நற்கருணையை உண்பது. இந்த மூணும் நாம் செஞ்சோம்னா நம்முடைய ஆன்மா சாகாது, நிலை வாழ்வு. மூணாவது வாரம். கடந்த வாரம் நமக்கு ஆண்டவர் சொன்னார், நான் தான் மெய்யான உணவு, என்னுடைய உடல் மெய்யான உணவு, என்னுடைய சதைதான் மெய்யான உணவு, என்னுடைய இரத்தம் மெய்யான பானம். வேற எல்லாத்தையும் விட நான் உங்களுக்கு சொன்னேனே, நிலை வாழ்வளிக்கிற உணவு, பசி எடுக்காத உணவு, தாகம் எடுக்காத உணவு, உங்களுக்கு வாழ்வு தருகிற உணவு, அது என்னுடைய தசை, என்னுடைய ரத்தம். என்னுடைய உடலை தின்று என் ரத்தத்தை குடித்தால் தான் வாழ்வீர்கள்னு போன வாரம் சொன்னாங்க. அவங்க எல்லாருமே சுத்தமா பங்காயிட்டாங்க. இவர் எப்படி நாம் உண்பதற்கு இவருடைய தசையை தர முடியும்? நாம் குடிப்பதற்கு இவர் ரத்தத்தை எப்படி கொடுக்க முடியும்? நம்ம என்ன மனுஷ ரத்தத்தையும் மனித சதையும் தின்கிற கனிபால்சா, மனித மாமிசத்தை சாப்பிடுகிற மிருகங்களா? நம்ம என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்று கடந்த வாரத்திலே அவர்கள் திகைத்து போய் போனார்கள். இந்த வாரத்திலே அவர்கள் ஒரு முடிவெடுத்து விடுகிறார்கள். ஐந்தாவது வாரத்திலே அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள்? நம்மெல்லாம் பாராளுமன்றம் சட்டமன்றத்தை எல்லாம் பார்க்கிறோம்ல செய்தியில, அங்க ஆளும் கட்சி ஒரு தீர்மானம் கொண்டு வருவாங்க அல்லது ஒரு மசோதா கொண்டு வருவாங்க. அந்த மசோதாவை எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க? எதிர்ப்பாங்க. ஆளும் கட்சி ஆதரிப்பாங்க. அப்ப ஆளும் கட்சி ஆதரிச்சு அந்த மசோதாவை கொண்டு வர போறாங்கன்னா எதிர்கட்சியெல்லாம் என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க? வெளிநடப்பு செஞ்சிருவாங்க இல்லையா? அது மாதிரிதான் இயேசு நாலு வாரமா அந்த மசோதாவை, நற்கருணை என்ற மசோதாவை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பேசினார். நான் கொண்டு வர போகிறேன், நிறுவ போகிறேன், இதுதான் இந்த உங்களுக்கு மையம். நற்கருணை இல்லை என்றால் நீங்கள் செத்து போவீர்கள். நற்கருணை இல்லை என்றால் நீங்கள் ஒன்றுபட முடியாது. நற்கருணை இல்லை என்றால் உங்களுக்கு அருள் கிடையாது. எவனாவது அதை உண்டால் அவன் வாழ்வான், எவனாவது அதை குடித்தால் அவன் சாகமாட்டான் என்று சொன்னதை நிரூபணமாக்கியதனால் அதை கேட்ட மக்கள், இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது, இதை யார் கேட்க முடியும், இந்த போதனை கடினமான போதனையாக இருக்கிறது என்று அன்றே அவர் பின்னால் வந்த மக்கள் அவரை விட்டு விலகி போனார்கள். அவர்கள் திரும்பி வரவில்லை.
அப்போவாது இயேசு கொஞ்சம் சுதாரிச்சிருக்கலாம்ல. அந்த பன்னெண்டு பேர் பாவமா நிக்கிறாங்க, எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளுமா போயிடுறதுன்னு மதில் மேல் பூனையை போல நிற்கிறாங்க. போகலாமா வேண்டாமா? இவர் இவரை கடிச்சு சாப்பிட சொல்லுவார் போல இருக்கு, நமக்கு புரியலையே, எப்படி சாப்பிடுறது? இவரை கடிச்சு இவர் ரத்தத்தை குடிக்கிறதுக்கு நம்ம என்ன மிருகமா? இப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கணும் சீடர்கள். அப்ப சீடர்களையும் பார்த்து கேட்கிறாரு, இங்க பாருப்பா, போனவங்களை பத்தி எனக்கு கவலையே இல்லை. அன்புக்குரியவர்களை, இயேசு இயேசு உறுதியாக விசுவசிக்காதவர்களை பற்றி கவலைப்படுவதில்லை. விசுவசிக்கிறவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அவர் உறுதியோடு இருக்கிறார். நீ என் சீடன்னா இப்படித்தான் இருக்கணும். உன் சிலுவையை சுமந்துட்டு என் பின்னாடி வரணும். உன் தாயை விட, தந்தையை விட, உன் குடும்பத்தை விட என்ன நீ அதிகமா அன்பு செய்யணும். இல்லைன்னா நீ என் சீடன் கிடையாதுன்னவரு. என்னுடைய உடலை தின்று என் ரத்தத்தை குடிக்கலன்னா உனக்கு என்னோடு பங்கில்லை. ராயப்பருக்கு சொன்னார், ஆண்டவரே, நீரா என் பாதங்களை கழுவுவது, நான் உன் பாதங்களை கழுவலன்னா உனக்கு என்னோடு பங்கில்லை, வெளியே போ. யூதாசை போல நீனும் போகலாம். இந்த பன்னெண்டு சீடர்களையும் பார்த்து சொல்றாரு, நீங்களும் போய்விட நினைப்பார் நினைக்கிறீர்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? போறதுன்னா போகலாம், இருக்கிறதுனா இருக்கலாம். இருந்தா வாழ்வ, போனியன்னா செத்தழிஞ்சு போயிருவ. உனக்கு என்ன வேணும் முடிவெடுத்துக்க. சீடர்களை பார்த்து நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? அப்பொழுது ராயப்பர் என்ன சொல்கிறார்? ஆண்டவரே, யாரிடம் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. அப்ப ராயப்பர் சீடர்கள் சார்பாக ஒரு முடிவெடுக்கிறார். அப்ப ராயப்பரை போல நம்ம ஒரு முடிவெடுக்கணும். இன்னைக்கு முதல் வாசகத்துல மோயிசன் எகிப்திலிருந்து அந்த மக்களை அழைத்து வந்தார். நாலு லட்சம் மக்கள், நாலு லட்சம் மக்கள் அந்த பயணத்தை தொடங்கினார்கள். அந்த வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் போனவர்கள் வெறுமனே ஐம்பது பேர் தான். எல்லோரும் போகிற வழியிலேயே செத்து போனார்கள். நாற்பது ஆண்டுகள், அந்த நாற்பது ஆண்டு பயணத்தில் வயதானவர்கள் செத்தார்கள், நிறைய பேர் போரிலே மாண்டார்கள். மொத்தமாக வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் போனவர்கள் அந்த பதினிரண்டு கோத்திரங்களை சேர்ந்த ஐம்பது பேர் மட்டும்தான் போய் சேர்ந்தார்கள். அந்த ஐம்பது பேரை வைத்துக் கொண்டு யோசுவா கேட்கிறார், நீங்கள் இந்த புதிய நாட்டை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், பாலஸ்தீன நாட்டை கொடுத்திருக்கிறார், இந்த நாட்டிலே நீங்கள் எப்படி வாழப்போகிறீர்கள் முடிவெடுங்கள். இந்த பாலஸ்தீன நாட்டில் இருக்கிற அமோரியர்களுடைய தெய்வத்தை நீங்கள் வழிபட போகிறீர்களா, அல்லது உங்களுடைய மூதாதையர்களை எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்த யாவையை வழிபட போகிறீர்களா? முடிவெடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் முடிவெடுக்கிறார். நானும் என் குடும்பத்தாரும் ஆண்டவருக்கும் ஆண்டவருக்கு மட்டுமே ஊழியம் செய்வோம். இந்த யோசுவா எடுத்த முடிவை கேட்ட மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்து எங்களை மீட்டு கொண்டு வந்த அந்த தெய்வத்திற்கே நாங்கள் பலியிட்டு ஆராதித்து அவருடைய மக்களாகவே இருப்போம் என்று அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். நாம் என்ன முடிவெடுக்க போகிறோம்?
முடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போவோம், முடியாட்டி சடங்கு, கல்யாணம், காதுகுத்துக்கு போவோம். அப்படி முடிவெடுக்க போகிறோமா? ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு காலும், மதில் மேல் பூனையை போல நம்மளாம் நினைச்சு பார்ப்போம். இன்னைக்கு ராத்திரி நம்மளாம் செத்து போயிட்டோம்னா நாளைக்கு நம்மெல்லாம் மோசம் போவோமா, மோசம் போயிடுவோமா? நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நற்கருணை மீது நம்முடைய விசுவாசம் என்ன? எட்டு மணிக்கு நற்கருணை ஆண்டவர் இங்கே அரங்கேற்றப்படுகிறார் என்றால் எட்டரை மணிக்கு கூட வராமல் நீ லேட்டாக திருப்பலிக்கு வருகிறாயே, நீ ஒரு முடிவெடு என்று சொல்லுகிறார் ஆண்டவர். உனக்காக நான் இந்த சாதாரண அப்பத்துல உன்னை ஆசீர்வதிக்க எழுந்தருளி வருகிறேன், ஆனால் உனக்கு அக்கறை இல்லை. பொறுப்போடு இருக்கிற பாடல் குழு சரியாக வருவதில்லை, பங்குமன்ற உறுப்பினர்கள் முன்னால் வந்து நிற்பதில்லை. இதெல்லாம் ஆண்டவர் பார்த்து நம்மை பார்த்து ஒரு முடிவெடு, தீர்க்கமான முடிவெடு. வாரத்துல ஏழு நாட்களில் ஒரு நாள் நீ ஆலயத்துக்கு வருகிறாய், அதை ஏன் நேரத்தோடு வரக்கூடாது? நீ ஆண்டவருடைய பாதத்திலே வந்து முழந்தாள் படியிட்டு அவரை வாயை திறந்து துதித்து பாடி ஏன் நீ ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆசீர்வாதங்களை அள்ளி கொண்டு போகக்கூடாது? இப்படி கேட்கிற ஆண்டவர் நம்மை முடிவெடுக்க சொல்லுகிறார். நம்முடைய பங்குல எல்லாம் இருக்கிறது, ஆனால் மக்களிடம் மனம் இல்லை. ஆண்டவரை தேடுகிற மனம், ஆண்டவரை ஆராதிக்கிற மனம். பங்கு மன்றம் இருக்கிறது, நிதிக்குழு இருக்கிறது, பக்த சபை இருக்கிறது, மரியாயின் சேனை இருக்கிறது, அருட் சகோதரிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் இந்த பங்குக்கு என்ன பயன்? ஆண்டவரை துதிப்பதில்லை, கட்டி எழுப்புவதில்லை என்ன பயன்? முடிவெடு. முடிவெடுக்காத யூதாசுக்கு ஏற்பட்ட நிலை நமக்கான எச்சரிக்கை. ராப்போசனத்திலே ஆண்டவர் அந்த நற்கருணை உணவை ஏற்படுத்தினார். இன்றைய நற்செய்தியிலே யாரெல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள், யாரெல்லாம் காட்டி கொடுப்பார்கள் என்று ஆண்டவருக்கு தெரிந்திருந்தது. ஆகவேதான் நீங்கள் மேலிருந்து கடவுள் அருள் கூர்ந்தால் ஒழிய என்னிடம் வரமாட்டீர்கள், ஆவியினுடைய வல்லமை பெற்றால் ஒழிய வரமாட்டீர்கள் என்று அவர் சொன்னது யூதாசை குறித்து சொன்னார். யூதாஸ் மனமாறவே இல்லை, கடைசி ராப்போசனம் வரை மனமாறவே இல்லை. ஆண்டவர் அப்பத்தை தோய்த்து கொடுக்கிறார். நான் யாருக்கு அப்பத்தை தோய்த்து கொடுப்பேனோ அவன்தான் என்னை காட்டி கொடுப்பான் என்றும் சொல்லிவிட்டு செய்கிறார். ஆனால் அவனுக்கு விளங்கவே இல்லை. ஆனால் நற்கருணையை பெற்றுக்கொண்டு அவன் இருளுக்குள் போனான், போய் நான்று கொண்டு செத்து போனான். நற்கருணை அவனுக்கு வாழ்வளிக்கவில்லை. காரணம், அவன் நற்கருணை ஆண்டவரை நம்பவில்லை. இயேசுவே ஆண்டவர் என்று நம்ப வேண்டும், ஆண்டவருடைய நற்செய்தியின்படி வாழ வேண்டும். நற்கருணையை தகுதி. இரண்டாவது வாசகத்திலே தம்பதியர்கள் எப்படி அன்புறவில் இருக்கா, இன்னைக்கு திருப்பலிக்கு நான் இந்த கருத்துக்காக போகிறேன், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு என் கணவனுக்கு உடல் சரியில்லை, என் பிள்ளைகளுக்கு உடல் நலம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, கஷ்டப்படுகிறோம். ஆக திருப்பலி கருத்து இல்லாமல் திருப்பலிக்கு வரக்கூடாது.
உடனே சாமியார் பூசை எழுதி வைக்க சொல்றாரோ? அப்படி இல்லை. திருப்பலி கருத்து சிறப்பான கருத்துக்கள் திருமண நாட்கள் இருக்கிற போது எழுதுவது வேறு, திருப்பலிக்கு ஒரு கருத்தோடு வருவது. அப்படி என்றால் எந்த நோக்கத்திற்காக இறைவனை நான் தேடி வருகிறேன்? ஆண்டவரே, கல்வாரியில் நீர் சிந்திய ரத்தம், நீர் பலியான அந்த பலியை நிறைவேற்றுகிறேனே, அதனுடைய பலன் முழுவதும் இந்த ஒரு காரியத்திற்காக நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் திருப்பலிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பாட்டெல்லாம் பாடினா அவங்க பாட்டுக்கு பாடணும்னு நம்ம பாட்டுக்கு இருக்கக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து பாடணும். இறை வார்த்தையை வாசிக்கிறாங்க, அதை கேட்டுட்டு இறைவா உமக்கு நன்றின்னு சொன்னீங்கன்னா கேட்டா தானே சொல்லணும். அப்ப ஒழுங்கா கேட்கணும். ஆக முழுமையாக பங்கெடுப்பது பங்கெடுப்பது நிறைய பேர் பார்க்கிறான், துவைச்சு வச்ச துணி மாதிரி, புடிச்சு வச்ச புள்ளி மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. பாட்டு பாடுறதில்ல, இறை வார்த்தைக்கு பதில் சொல்றதில்ல, ஜெபத்துக்கு பதில் சொல்றதில்ல. நாம் வந்தது எதற்காக? வேடிக்கை பார்க்கல்ல. ஆண்டவரை துதிக்க உயிராற்றலோடு நாம் செயல்பட்டு இந்த நற்கருணையிலே உயிராற்றலோடு பங்கெடுப்பது. இந்த மூன்று விதமான பங்கெடுப்போடு நாம் பங்கெடுத்தால் நற்கருணையினுடைய வல்லமை, அதனுடைய முழு அருளை பெற முடியும். எழுந்து நின்று முழு ஆற்றலோடு சக்தியோடு ஆண்டவரை துதித்து நம்முடைய நம்பிக்கை அறிக்கையை பாடுவோம்.